கோலிவுட்டில் ஒரு வெர்சடைல் ஆக்டர் என்றால் அது விஜய் சேதுபதி தான். ஹீரோ மட்டுமின்றி வில்லன், குணச்சித்திர கதாபாத்திரம் என எந்தவித ரோல் கொடுத்தாலும் அசால்ட்டாக செய்து அப்ளாஸ் வாங்கிவிடுவார். அவர் தற்பொழுது பேன் இண்டியா அளவில் பிஸியான நடிகராக வலம் வருகிறார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் என பல்வேறு மொழி படங்களில் நடித்துள்ளதால் இவருக்கென தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்மையில் தனது 50வது படத்தில் நடித்து முடித்தார். அந்த படம் தான் maharaja திரைப்படம். குரங்கு பொம்மை படத்தின் இயக்குனர் நித்திலன் இயக்கத்தில் உருவான இந்த படம் கடந்த ஜூன் மாதம் திரைக்கு வந்தது. இந்த படத்தில் விஜய் சேதுபதியுடன் mamtha mohandas, Anurag Kashyap, singam puli, நட்டி நட்ராஜ் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. த்ரில்லர் படமாகவும் இது வெளியானது. maharaja திரைப்படம் விமர்சன ரீதியாக மாபெரும் வரவேற்பை பெற்றதோடு பாக்ஸ் ஆபீஸிலும் வசூலை வாரி குவித்தது. சுமார் 100 கோடி அளவுக்கு வசூல் செய்தது இந்த படம். நடிகர் விஜய் சேதுபதி கெரியர்ல அவர் ஹீரோவாக நடித்து 100 கோடி வசூல் அள்ளிய முதல் படம் maharaja தான். இந்த படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்யும் பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதன் இந்தி ரீமேக் உரிமையை நடிகர் அமீர் கான் கைப்பற்றியிருக்கிறார். இந்த நிலையில் maharaja படம் பற்றி மற்றும் ஒரு ஆச்சரிய தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அந்த படத்தின் மொத்த பட்ஜெட்டை 20 கோடிதானாம். அதைவிட அதிகரித்து விடக்கூடாது என்பதற்காக நடிகர் விஜய் சேதுபதி இந்த படத்தில் சம்பளமே வாங்காமல் நடித்தாராம். படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆன பின்னர் அந்த படத்தின் லாபத்திலிருந்து அவர் ஷேர் வாங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் இணையத்தில் தற்பொழுது வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.